Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 2047 புதிய இந்தியாவினை படைப்போம் அப்படின்ற மாதிரி ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Nirmala Sitharaman இப்போ கொடுத்துருக்க பேட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காமெடியாக இருக்குங்க. 10 ஆண்டு காலம் செய்யாத இந்த ஆட்சியில் மீண்டும் 2047இல் செய்கிறாங்கன்றது மிகப்பெரிய காமெடி. என்னென்னா இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கமாக இல்லை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா மதவாதத்தை தூண்டி விட்டு இந்த நாட்டில் பிரச்சனை செய்யக்கூடிய அரசாங்கமாக தான் இருக்கிறத தவிர இவங்களால நாட்டு மக்களுக்கு வேதனை தான் தவிர எந்த ஒரு நன்மை நடக்கிறதா இந்த அளவுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த bjp ஆட்சி என்பது மக்களை மீண்டும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய வேதனைக்குள்ளாக்கக்கூடிய ஆட்சியாக தான் இருந்துட்டே தவிர மக்கள் முன்னேற்றத்துக்கான ஒரு ஆட்சியாக இது இல்லை.
இந்தியா இது வரைக்கும் காணாத வளர்ச்சியை வந்துட்டு கண்டிப்பாக இந்த 5 வருஷத்துல காணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நீங்க
அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ தான் நிறைய சொல்கிறாங்கல்ல, அவன் சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
எதனால அவங்க அப்படி சொல்லிட்டே இருக்காங்க?
அவங்க அதாவது பிரதமர் மகிழ்ப்படுறதுக்காக சொல்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் வளர்ச்சிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதெல்லாம் இதுவே பெரிய வளர்ச்சி தான் இது. அதெல்லாம் அமெரிக்கா மாதிரிலாம் வளர முடியாது. அமெரிக்கா நமக்கு முன்னாடி வளர்ந்துட்டாங்க. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அது இந்தியா ஃபாலோ பண்ணாது.
தவறு அது. அவங்க ஃபைனான்ஸு இதே ஒழுங்காக பண்ண முடியல, அது எப்படி அவங்க வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவாங்க? நாடு பின்தங்கி தான் போயிருக்கே தவிர மறுபடியும் வாய்ப்பு இல்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு பொருளாதார வீழ்ச்சி தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அவங்க சொல்கிறது வந்து அவங்களுக்கு வேணால் சாத்தியப்படலாம், மக்களுக்கு சாத்தியப்படாது.
இப்போ பாஜக வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு தமிழ்நாட்டுக்குன்னு ஏதாவது ஒரு வளர்ச்சி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ 5 வருஷத்துல வந்துட்டு
வளர்ச்சி இருக்கணும்னா இப்போயே பார்த்தாச்சுங்க. 10 வருஷம் இருந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துச்சு. அவங்கவுங்க என்னடானாக்கா இப்போ தான் வந்து அமர்ந்த துறை அந்த துறை இந்த துறை எடுக்கிறாங்க. இதே அப்பயே செய்யலாம்ல. வளர்ச்சிங்கிறது சொல்லிக்கிட்டே போ, நம்ம பார்த்துக்கிட்டே போ, அதுக்குள்ளேயும் நம்ம செத்தே போயிடுவோம் போல இருக்குது போங்க. நம்பிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அதெல்லாம் எப்படி எதை எதை வச்சு நம்ப முடியும்? இப்போ உள்ள சூழ்நிலையில் எல்லாமே பொருளாதாரம் இறங்கிடுச்சு. இப்போ கொரோனா வந்துடுச்சு, போயிடுச்சு, வந்துடுச்சு. அவங்க சொல்கிறது அவங்கவுங்க ஆட்சி வர்றதுக்கு சொல்ல தான் செய்வாங்க.
ஆகாது. அவங்க அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இருந்தால் அது ஆகாதுங்கிற மாதிரி இது நிதியமைச்சருடைய இதில் இருக்குது. இப்போ இவங்க பண்ணுறது வந்து எல்லாமே இதுவாக இருக்குது. அதாவது பொதுமக்களுக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. இந்த டேக்ஸ் ப்ராப்ளமே கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அதெல்லாம் இல்லை, அவங்க பண்ணலையே இது வரைக்குமே. சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவ்வளோ தூரம் பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஆப்போசிஷன் பார்ட்டி வந்தாலே பண்ணுவான். ஏடிஎம்கே 10 வருஷமாக இருந்துச்சு, அப்போ கூட அவங்க எந்த அளவுக்கு ஒன்றும் இது பண்ணலையே.
இப்போ இந்த நிமிஷம் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், அடுத்த இன்னும் ஒரு மணி நேரத்தில் இருப்பேனான்றது உறுதி இல்லாத வாழ்க்கை. இப்படி இருக்கும்போது இவங்க 2047இல் இது மாதிரி ஆக்கும் அப்படின்னு சொல்கிறது சும்மா மக்களை ஒரு ஆர்வம் மூட்டுறதுக்காக சொல்கிற வார்த்தை.
உண்மையாலுமே சொல்லப்போனால் வந்து மோடியினுடைய ஆட்சியில் வந்து கடந்த 10 ஆண்டு காலமாக எந்த அளவுக்கு வந்து வீழ்ச்சி அடையணுமோ சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டுருக்குதே ஒழிய அது எழுச்சியை நோக்கி அது போகல. அவர் வெறுமனே சொல்லிக்கலாமே ஒழிய வந்து இந்தியா நாடு வந்து வல்லரசாகுது வல்லரசாகுதுன்னு சொல்லிக்கிறார் ஒழிய எந்த ஒரு நாட்டு மக்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு நாட்டு ஒரு குடிமக்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த அவல நிலையெல்லாம் பார்க்கும்போது படித்தவர்களுக்கும் கூட வேலை வாய்ப்புகள் இல்லை. அந்தளவுக்கு ஒரு வீழ்ச்சி நோக்கி தான் போயிட்டுருக்குது. இதெல்லாம் வந்து மோடி வந்து இது கண்டும் காணாமல் தான் இருக்கிறாரு. அவர் அம்பானிக்கும் அதானிக்கும் அவருக்கு தான் அவர் தான் அவங்களுடைய கண்ணுக்கு தெரிகிறாங்க. மக்கள் அவருடைய கண்ணுக்கு தெரியறதில்ல.
காமெடியாக இருக்குங்க, சிரிச்சு சிரிச்சுட்டு போகிறேன். இதெல்லாம் பொய்ங்க, நம்பவும் முடியல. முதலையாவது காங்கிரஸ் பீரியடில் பரவாயில்ல, நாட்டு வளர்ச்சி இருந்துச்சு, எல்லார்ட்டையும் கையில் காசு இருந்துச்சு, மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த பணம் மதிப்பு இழப்பீடு கூட இல்லாமல் மக்கள் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்ப மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஜிஎஸ்டி வரி, மற்ற எல்லா பொருட்களையும் விலைவாசி ஏறி போச்சு, கேஸு, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் எப்படி நம்ம கற்பனை பண்ணுறது? இன்னும் மோசமாக இருக்கும் 2047லாம். சுத்தமாக இதை நாங்கள் ஏற்றுக்கவே இல்லை. மக்கள் பொய்யை எத்தனை வாட்டி சொன்னாலும் திருப்பி திருப்பி சொன்னாலும் அது பொய் தான். அதெல்லாம் நம்பவும் முடியல எங்களால், மக்களால் நம்ப முடியல. பொய்யான வார்த்தை, அது ஓட்டு அரசியல். அவ்வளோ.
வரும்போது தான் பார்க்க முடியும். அப்போது அதுக்குள்ளே யார் உயிரோடு இருக்காங்க, யார் சாகுறாங்கன்னு தெரியாது. வரும்போது தான் பார்க்க முடியும்.
அதெல்லாம் எல்லாமே ஏமாற்று வேலைன்னு தான் சொல்லுவேன். ஏற்கனவே வந்து நாங்கள் கருப்பு பணத்தை மீட்டு மீட்டு கொண்டு வரோம், ஒட்டுமொத்த மக்களையும் நாங்கள் வந்து அக்கௌண்ட்டில் வந்து 1 லட்சம் போட்டுறோம், 2 லட்சம் போட்டுறோம்னு சொல்லி எல்லாமே பொய் பொய் பிரச்சாரங்களாக தான் இருக்குது. ஆட்சியாளர்கள் நிற்கக்கூடிய ஆட்சியாளர்கள் உண்மையாக இல்லை மக்களுக்கு, எல்லாம் பொய் வதந்திகளை பரப்பிக்கிட்டு மக்களுடைய ஓட்டுகளை கவரத்துக்காக ஒரு கவர்ச்சி திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு மக்களை வந்து ஏமாற்றிட்டு கிடக்குறாங்க. மதவாதத்தை மட்டும் முன்னிலைப்படுத்திட்டு இவங்க வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்களே தவிர மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடிய ஆட்சியை இவங்க செய்யலை. இதுதான் ரியல்.
இருக்கலாம். ஆனால் இந்த ஊழல், இந்த கரப்ஷன்ஸு, அதான் கரப்ஷன்ஸு, இந்த மாதிரி சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக டெவலப் ஆகும்.
மாநிலத்துக்கு தேவையானதே ஒன்று கொடுக்கலையே. கொடுக்காம கொடுத்தோம் கொடுத்தோன்னு சொன்னால் அது எப்படி இருக்க முடியும்? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து எதுவுமே சப்போர்ட் பண்ணலை.
மாயத்தோட்டம் வரும், அது வரும், மண்ணை கயிறா திரிச்சிடும், வானத்தை வில்ல வரைச்சிருவேன்னு சொல்கிறது தான். ஆனால் செயல்பட்டு இத்தனை வருஷமாக வந்திருக்குது. இன்னும் ஏழையாக தான் இருக்கிறாங்க. இப்போ வேலையில்லா திண்டாட்டம் பெருகிட்டே போகுது, கொஞ்சம் குறைஞ்ச பாடு இல்லை. அப்போ அவங்க படித்து படித்து என்ன செய்வாங்க? கடைசியில் என்ன ஆகுனாக்கா அவங்க ஒரு தீய சக்தியில் இறங்குற மாதிரி படிச்சுட்டு ஒன்றும் இல்லைன்னொன்னா அவங்களுக்கு ஒரு மைண்டு மாறிடுது. அவங்கவுங்க கட்சிக்காரங்க அவங்கவுங்க வர்றதுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க, மக்களுக்கு நம்பிக்கைக்கு சொல்லுவாங்க.
ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் மோடி சொன்ன மாதிரி எவ்வளவோ சொன்னார், போனார். எல்லாருக்கும் ஒவ்வொரு இதுக்கும் அமௌண்ட்டுக்கு போடுறேன்னாரு. ஒரு வரைக்கும் ஒன்றுமே செய்யலையே. அந்த அமௌண்ட்டு சொன்ன மாதிரி போடணும்ல. சொன்ன வாக்குறுதியை சொன்னார். எல்லாரும் இதுக்கும் பணம் போட்டுருவேன் அப்படின்னாரு. சொல்லி 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அது ஒன்றும் இல்லையே. அந்த மாதிரி தான் இதுவும்.
புதிய ஒரு இந்தியாவை வந்துட்டு கண்டிப்பா நாங்க உருவாக்கி காட்டிடுவோம்.
எல்லாம் சொல்கிற அரசியல்வாதிங்க சொல்கிறது தானே அது. அவங்க ஆட்சிக்கு வரணும், அதை சொல்கிறதா சொல்கிறாங்க. இல்லை, வளர்ச்சி இருக்கே, அட்லீஸ்ட் ஒரு 30% இருக்கும், அவ்வளோதான். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற 100%லேருந்து அவங்க 30% இருக்குது, அவ்வளோதான். இல்லை, அவங்க வந்து எதிர்கட்சின்னும் போது ஒரு பார்வை அந்த மாதிரியாக தான் பார்க்குறாங்க. அவங்க சைடில் சப்போர்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் செய்கிறது, குஜராத்துக்கு அவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே தமிழ்நாட்டுக்கு வரும்போது அது கொஞ்சம் செய்யலைல்ல.
இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து அவதிப்படும் படும்போது, இந்த இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்படும் போது மாநில அரசுகள் வந்து பல உதவிகள் செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி மத்திய அரசும் வந்து ஒன்றிய அரசும் வந்து உதவிகள் செய்யணும். அதை செய்ய அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனை அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து செய்யலை அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளாமல் அவங்க வந்து அவங்க சப்பை கட்டுறாங்க. அதுக்காக வேண்டி தான் இந்த நாடகம் எல்லாம் அவர்கள் செய்கிறாங்க.
எனக்கு தெரியல. ஆமாம், எனக்கு தெரியல. வேண்டாம். தமிழ்நாட்டில் வந்து நல்லா படித்தவங்க இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, முன்னேறிட்டு இருக்காங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறது? எல்லாம் அரசுக்கு சாதகமாக பேசுகிறாங்க, அவ்வளோதான். இதை தான் நம்ம சொல்ல முடியும். அவங்க மத்திய அரசுக்கு சாதகமாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு 19ல் எய்ம்ஸ் வரப்போகுது வருதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த கடந்த 5 வருஷமாக அந்த பேச்சுக்கு இடமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து இது மாதிரி கட்டுமானத்துக்கான கோரிக்கையை நாங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கிறோன்னு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களை ஏமாத்துக்கான செயலாக தான் இவங்களுடைய செயல்பாடு இருக்கிறத தவிர, அதே மாதிரி பார்த்தா நம்ம நடுத்தர மக்களுடைய பொருளாதாரம் மிகவும் எல்லா வகையிலும் சுரண்டப்படுது. அதாவது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆதார் கார்டு அது இது ஏடிஎம் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு 10 ரூபா பொருளை சாப்பிட்டா கூட கூகுள் பேயில் காசு பே பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் இது என்ன பார்த்தா ஏதோ ஒரு கம்பெனிக்கு நம்மளோட பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கறதுக்கான செயல்பாடாக தவிர மக்கள் வறுமையில் இருந்தோ இதில் இருந்து மீறல. கொரோனாவில் இருந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட மக்கள் இன்னும் அந்த வறுமையில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை மறைக்கிறதுக்காக நாங்கள் வந்து 25 கோடி மக்கள் வந்து வறுமையிலேருந்து வந்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு பொய்யான கருத்தை தான் இன்றைக்கி பாராளுமன்றத்தில் அவங்க வந்து முன் வச்சுருக்கிறாங்க.
பர்டிகுலராக பார்த்தோன்னாக்கா இன்றைக்கி எந்த மாநிலத்துக்கு இவங்க நிதியை மறுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக நம்ம தமிழகம், இவங்களுக்கு எங்கெல்லாம் இவங்க ஆட்சி கட்டில் இல்லாமல் இருக்காங்களையோ அந்த இடத்துலலாம் இவங்க நிதியை மறுப்பாங்க. இவங்க வந்து என்னன்னாக்கா இவங்க ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து எல்லா நிதிகளையும் ஒதுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க ஆட்சிகள் இல்லாத ஒரு மாநிலம் வந்து புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எதிர்கட்சிகள் கேட்கறதுல இல்லை தவறே இல்லையே.
கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வரையும் நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன நிதியை ஒதுக்கியிருக்காங்க? ஜிஎஸ்டி நிதியை ரிலீஸ் பண்ணுன்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி வரையும் மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ண மாதிரி தெரியல. ஸோ எல்லாமே இது வஞ்சிக்கக்கூடிய அரசியலாக தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பர்டிகுலராக இவங்க நடத்தக்கூடிய இடத்துல வந்து எல்லா விஷயத்தையும் செய்வாங்க, மற்ற மக்களை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. அப்போ எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய விதத்தில் வந்து சரியாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இந்த வளர்ச்சியை பிஜேபினால தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சின்றது வந்து வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். அது வந்து காணல் நீர் மாதிரி தான்.
எதனால இவங்க இப்படி சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருப்பியும் வரணும், திருப்பியும் ஆட்சியில் வரணும், திருப்பியும் நம்மளுக்கு கிடைக்குமா 5 வருஷம், திருப்பியும் ஏதாவது பண்ண முடியுமா? அதாவது நாட்டோட வளர்ச்சி இல்லை. பொருளாதார நிபுணர்கள் கேட்கும்போது நாட்டோட வளர்ச்சியெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு தான் கேள்விப்படுறேன். நானும் நிறையா நியூஸில் பார்க்குறேன். அதனால் இல்லை, இது ஏமாத்து வேலை, ஓட்டு அரசியலுக்காக சொல்கிறது அவ்வளோதான்.
கண்டிப்பாக வந்து மீண்டும் பாஜக வந்தால் ஒரு வளர்ச்சி ஏற்படாது தான். ஏனென்றால் மக்கள் அனைவருக்கும் தெரியும், முந்தைய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் சரி, இன்றைக்குனுடைய சூழ்நிலையும் சரி, ஜிஎஸ்டியின் காரணத்தினால் எல்லா விதமான பொருளாதாரத்துலேயும் சரி வீழ்ச்சி அடைஞ்சு தான் போயிட்டுருக்குதே ஒழிய அது எழுச்சி அடைந்து போவதில்லை. வல்லரசு நாடாக அவர் ஆக்கிறதா தெரியல. அவர் வந்து அம்பானி அதானியும் தான் வல்லரசு ஆக்கிட்டு இருக்கிறாரு. மக்களை வந்து இந்திய நாட்டை வந்து வல்லரசு ஆக்கலை அவர்.
இப்போ கூட நான் தமிழகத்தில் ஒவ்வொரு மாநிலத்துலையும் பெண்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய நிதியே கொடுக்கல. அந்த மாதிரி டக்கு டக்குன்னு கொடுத்தா தான் மக்களுக்கு போய் சேரும், கடைக்கோடி மக்களுக்கு போய் சேரும். அந்த பெண்டிங்கில் சிஎஸ்டி எஸ்டிங்கிறாங்க, அதெல்லாம் போட்டாச்சு. அவங்க வந்து ஓகே கொடுத்தாங்க அதிமுக. இப்போ அவங்களே எதுக்குற அளவுக்கு ஒப்பு கொண்டுட்டு வர்றாங்க. அதான் இப்படி கேட்டாக்க அதான் கட்சி அவங்கவுங்க கட்சி வளர்க்குறதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. அது மக்கள் என்ன பண்ணுறது?